சார்பாக வந்து இன்னைக்கு டிராஃபிக் ஏஞ்சல்ஸ் கேம்பெயின் அப்படின்ற கேம்பெயினை நாங்கள் இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம் சோ இந்த கேம்பெயினோட நோக்கம் என்ன அப்படின்னா குழந்தைங்களால ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ண முடியும் அப்படின்றத நாங்க முழுமையாக நம்புறோம் ஏன்னா குழந்தைங்களுக்கு தான் நிறைய அவேர்னஸ் நாங்கள் ரெகுலரா கொடுத்துட்டு இருக்கோம் சோ அந்த குழந்தைங்களால கண்டிப்பா இந்த சொசைட்டில ஒரு பிஹேவியரல் சேஞ்சை கொண்டு வர முடியும் ஏன்னா என்னதான் பெரியவங்க சொன்னா கூட அதை வந்து யாரும் அவ்வளவா ரெஸ்பெக்ட் பண்றது இல்லை பட் குழந்தைங்க சொல்றப்ப அதை லிசன் பண்றாங்க பார்த்தோம் அப்படின்னா இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து நம்ம ஹொசூர் பப்ளிக் ஸ்கூல்ல இருந்தும் இருந்தும் குழந்தைங்க வந்திருக்காங்க அவங்க ஏஞ்சல்ஸ் மாதிரி இவங்க வந்து வந்து மெசேஜ் கொஞ்சம் அவங்களுக்கு ரீச் ஆகணும் அப்படின்றதுக்காக புது முயற்சியாக இதை பண்ணிட்டு இருக்கோம் நிறைய இடத்துல ஆல்ரெடி இந்த ஈவெண்ட் ஸோ இந்த ஈவெண்ட்டோட நோக்கம் எல்லாருமே ஹெல்மெட் போடணும் ஏன்னா ஹெல்மெட் போடுறது வந்து அவங்களோட சேஃப்டிக்கு நம்ம ஃபீல் பண்ணணும் ஃபைன் கேட்டா ஹெல்மெட் போட்டுக்கலாம்னு நினைக்கிறாங்க பட் அப்படி கிடையாது நம்ம உயிர் நம்மளுக்கு முக்கியம் ஸோ நம்ம ஹெல்மெட் போட்டால் தான் நம்ம வந்து சேஃபாக இருக்க முடியும் நம்மளோட குடும்பத்தை பார்க்க முடியும் ஸோ குழந்தைங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்ம பிளாக் பண்ணுறோம் ஹெல்மெட் போட்டவங்களுக்கு வந்து தேங்க்யூ கார்டு கொடுக்குறோம் ஒரு பூ கொடுத்து விஷ் பண்ணுறோம் ஹெல்மெட் போடாதவங்களுக்கு ஸோ எங்களை மாதிரி உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருக்காங்கல்ல ஸோ ஹெல்மெட் போடுங்க பத்திரமா இருங்க அப்படின்ற மாதிரி இன்சஸ்ட் பண்ணுறோம் ஸோ இந்த ப்ரோக்ராம் மூலமாக கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்ற நம்பிக்கை எங்க இருக்கு இருக்கு ஸோ அடுத்தடுத்து நிறைய கேம்பெயின்ஸ் மூலமா நிறைய குழந்தைங்க மூலமா இதே மெசேஜ கொடுக்கலான் இருக்கோம் ஸோ இதுக்கு ஒசூர் மக்களோட சப்போர்ட் வேணும் ஸோ இனிமேலாவது எல்லாரும் வந்து ஹெல்மெட் போடுங்க ஹெல்மெட் யாருக்காகவும் இல்லை உங்களுக்காக தான் போடுறீங்கன்றத கொஞ்சம் ரியலைஸ் பண்ணீங்கன்னா நம்ம எப்படி 啊。 start பண்ணி இன்னைக்கு சொல்லும்போது இட் இஸ் கிரேட்லி பாஸ்புல் டு ஆல் கரெக்ட் ஐ தி சோ right so next 10 letter n letters kita use kar sakte hain property of teen ke neeche teen konne ko mode apni party va again call mail ek mail mein en panam aur present and puri ellaku id handmade rabbit ko bhej dete okay well,

பெரியவங்க சொன்னா கூட அவங்க வந்து கேட்பாங்க இல்ல சில டைம் கேட்க மாட்டாங்க பட் குழந்தைங்க சொல்றப்ப எல்லாரும் என்ன பண்ணுவாங்க ஓகே சின்ன பசங்க நம்மளுக்கு வந்து அட்வைஸ் பண்றாங்க அப்படின்னு அதை எடுத்துப்பாங்க ஓகேவா ஸோ நீங்க சொல்றப்போ ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா சொல்லணும் நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பா ஹெல்மெட் போட்டுப்பாங்க அங்க சரி ஸோ உங்களோட சேஃப்டிக்காக நாங்க சொல்றோம் அப்படின்றத இன்ஃபுஸ் பண்ணணும் பண்ணுவீங்களாமா ஓகேம்மா தேங்க்யூ ஆர்டர் பண்ணிக்கலாமா ஆமா எப்படின்றதை ரெடி பண்ணிடுங்க நம்மளோட டீம் டிராஃபிக் வார்டு வந்து நம்ம ஹானர் பண்றோம். थैंक यू सर. थैंक यू सो मच फॉर यू. சோ நம்ம டீம் வந்து எச்.பி.சி நம்மளுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ எச்.பி.சி டீச்சersஅ வந்து நம்ம இன்வைட் பண்ணிட்டு ரொம்ப ஹானர் பண்றோம் இந்த புரோகிராம் கா. நீடு <cavalong> வந்த குழந்தைங்களும் நெர்மல் மிண்டாஸ்கூல்ல இருந்து வந்த குழந்தைங்களும் தான் வந்து இன்னைக்கு மெயின் அவேர்னஸ் கொடுக்க போறாங்க சோ நாங்க பெரியவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் தான் பண்ண போறோம் சோ குழந்தைங்க அதை வந்து ஃபீல் பண்றாங்க சேஃப்டி வந்து முக்கியம் நம்ம ஒசூர் வந்து சேஃபா இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒசூரியன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் அந்த டிராபிக் ரூல்ஸ வந்து ஃபாலோ பண்ணணும் சேஃப்டி முக்கியம் அப்படின்றத வந்து ரொம்ப ரொம்ப நாங்க வந்து இன்சூஸ் பண்றோம் சோ குழந்தைங்களுக்கும் நாங்க எங்களோட சிஎம்சி கிளாஸஸ்ல சொல்லி கொடுக்கறதும் அதுதான் ஸோ இன்னைக்கு அவங்க மூலமா

फ्रेंड्स एंड फैमिली मेंबर, वो हेलमेट खोलने, उर्जा केला, फ्रेंड्स के साथ माहौल में ड्राइव करने वाले मुझे

நாங்கள் கண்டிப்பாக ஃபைன் போடுவோம் செட்டாக நான் பண்ணிக்கிறேன் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க ரோ ரோஸ் சரிங்களா தேங்க் யூ ஸோ மச் ஒரு டூ மினிட்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ பண்றேன் நிறைய தூரம் யாருமே இங்க வந்திருக்கிறவங்க ஹெல்மெட் போடல என்ன ராசி என்ன ரீசன் ஒரு ஹெல்மெட் ஒரு ஆயிரம் ரூபாய் வருது நீங்க வந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து வண்டி வாங்குறீங்க ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் வண்டி வாங்குறீங்க உங்களுடைய உயிரை பாதுகாக்கிற அந்த வண்டி ஹெல்மெட் போட்டாக்கா இன்னும் சேஃப்டியா இருக்கும் நிறைய தூரம் டிராவல் பண்றீங்க அந்த இடத்துல ஒரு நெரிச்சலான ஒரு பாதை வரும் அந்த இடத்துல நீங்க ஹெல்மெட் போட்டு பயணம் பண்ணாதான் கீழே சரிக்கு விளம்போதோ இல்லை தவறு ஏதாவது ஒரு விபத்து ஏற்படும் உங்களுக்கு உயிரை பாதுகாக்கும் தயவு செஞ்சு ஹெல்மெட் வந்து இனிமேல் வந்து ஹெல்மெட் போட பழகுங்க சரிங்களா ஹெல்மெட் போட்டாக்க நீங்கள் கண்டிப்பாக ஒரு பாதுகாப்பான ஒரு பயணத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும் ஹெல்மெட் போட்டு பழகினீங்கன்னா அது கண்டிப்பாக ஹெல்மெட் இல்லாமல் உங்களால் பயணம் செய்ய முடியாது நாங்களாம் அப்படிதான் ஹெல்மெட் போட்டுட்டு தான் எங்கே போனாலுமே ஹெல்மெட் இல்லைன்னா எங்களுக்கு ஒரு கூச்சமாக இருக்குது அதே மாதிரி நீங்கள் ஹெல்மெட் போட்டு பழகுங்க உங்களுக்கு உயிர் பாதுகாப்பான ஒரு பயணத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் தயவு செஞ்சு இதை ரிக்வஸ்ட்டாக கேட்குறோம் வணக்கம் நாங்கள் சுமன் நிர்மல் மிண்டா ஸ்கூல்லேருந்து வந்திருக்கோம் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கிற டிராஃபிக் போலீஸ் அண்ட் சிஎம்சிஏ எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் இது மாதிரி ஒரு பப்ளிக் அவேர்னஸ் கொடுக்கறதில்ல எங்களுக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுடைய ஸ்கூலுக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது இது மாதிரி மேலே மேலே நிறைய சேவைகள் செய்யறதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தேங்க்யூ